இஸ்டோரியா என்ற கிரேக்கச் சொல்லின் பொருள் என்ன? ஏ எழுதுவதன் மூலம் அறிதல், பி சண்டையிடுதல் மூலம் கற்றல், சி விசாரிப்பதன் மூலம் கற்றல், டி பழங்கால பொருட்களை சேகரித்தல். சரியான விடை சி விசாரிப்பதன் மூலம் கற்றல். வரலாற்றின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? A Plato, B Herodotus, C Thucydides, D Aristotle. சரியான விடை பி ஹெரோடோட்டஸ். எழுத்துப்பூர்வமான ஆதாரங்கள் இல்லாத காலகட்டம் எது? ஏ வரலாற்று காலம், பி இடைக்காலம், சி வரலாற்றுக்கு முந்தைய காலம், டி தற்காலம். சரியான விடை சி வரலாற்றுக்கு முந்தைய காலம். அசோக சக்கரத்தில் உள்ள ஆரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏ இருபத்தி இரண்டு, பி இருபது, சி இருபத்தி நான்கு, டி இருபத்தி எட்டு. சரியான விடை சி இருபத்தி நான்கு. பழங்கால மனிதன் முதன்முதலில் பழக்கிய விலங்கு எது? ஏ மாடு, பி ஆடு, சி நாய், டி குதிரை. சரியான விடை சி நாய். கல்வெட்டுகளை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ நாணயவியல், பி மானுடவியல், சி கல்வெட்டியல், டி புவியியல். சரியான விடை சி கல்வெட்டியல். நாணயங்களை பற்றி படிக்கும் அறிவியல் துறை எது? ஏ தொல்லியல், பி கல்வெட்டியல், சி நாணயவியல், டி சமூகவியல். சரியான விடை சி நாணயவியல். பழங்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் எவை? ஏ வீடுகள், பி கோயில்கள், சி குகைகள், டி தோட்டங்கள். சரியான விடை சி குகைகள். கிமு பிசிஇ என்பதன் விரிவாக்கம் என்ன? ஏ பொது ஆண்டிற்கு பின், பி கிறிஸ்து பிறப்பதற்கு முன், சி பழைய வரலாற்றுச் சகாப்தம், டி கிறிஸ்துவச் சகாப்தம்.
சரியான விடை பி கிறிஸ்து பிறப்பதற்கு முன். அசோகர் குறித்த ஆவணங்களை சேகரித்து நூலாக வெளியிட்டவர் யார்? A William Jones, B Sir Alexander Cunningham, C James Prinsep, D Megasthenes. சரியான விடை பி சர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். உங்கள் நினைவை சோதிக்க ஒரு கேள்வி. அசோக சக்கரத்தில் உள்ள ஆரங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏ இருபத்தி இரண்டு, பி இருபது, சி இருபத்தி நான்கு, டி இருபத்தி எட்டு. உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.